Nanjil Land Promoters. ஒரு இடம் வீடும் சேலுக்கு வந்திருக்கு. இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா கருங்கல் பக்கம்தான், செல்லங்குணம். செல்லங்குணத்துலேருந்து கஞ்சிக்குழி திருப்பு, திருப்புலேருந்து நீங்கள் ஒரு நூறு மீட்டர் வந்தால் போதும். தார் ரோட்டு பாதை, கவர்மெண்ட் பஸ் ரூட்டு தான் இது. பஸ் ரூட்லேயே வந்து ரோடு ஃபேஸிங்கில் உங்களுக்கு வந்து வடக்கு பார்த்த இடம். லோ பட்ஜெட்டில் வீடு தேடுறவங்களுக்கு இது நல்ல அருமையான இடம். வீடு பார்த்தீங்கன்னா இதுதான் வீடு. ஷீட்டு போட்டிருக்குல்ல, இதுதான் வீடு. அதாவது இது வந்து ரோடு ஃபேஸிங்கில் உங்களுக்கு பாதை இருக்குது. இந்த பக்கமும் அஞ்சடி பொதுப்பாதை, இந்த பக்கமும் அஞ்சடி பொதுப்பாதை இருக்குது. ஃப்ரண்டேஜ் கொஞ்சம் வீதி கம்மி தான். வீடு கொஞ்சம் பழைய வீடு தான். இடம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மூணரை சென்ட் இடம். மூணரை சென்ட் இடம், மூணு ரூம் இருக்குது. இது வெளியில் ஒரு கிச்சன் இருக்குது, வெளில ஒரு கிச்சன் இருக்குது. வீட்டுக்கு உள்பக்கம் பார்த்தீங்கன்னா இதில் ஒரு பெட்ரூம், இந்த பக்கம் ஒரு பெட்ரூம், ஒரு காமன் பாத்ரூம், அப்புறம் மேலே சேர்கேஸு, மேலே ஒரு பெட்ரூம் இருக்குது. வீட்டுக்கு சைடு சுற்றி வர முடியாது, பின்பக்கம் இவ்வளோ இடம் தான் இருக்குது. வீட்டுக்கு தரம் ஒன்றும் இடம் இல்லை, ஆனால் வீடு கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. வீட்டுக்கு தரம் மட்டும் இடம் இல்லை. இந்த இடத்துக்கு அவங்க இடம் வந்து இடம் பார்த்தீங்கன்னா மூணரை சென்ட் இடம். இடம் வந்து மூணரை சென்ட் இடம். வீடு பார்த்தீங்கன்னா ஒரு எண்ணூறு ஸ்கொயர் ஃபீட் வீடு. இந்த வீட்டுக்கு அவங்க கேட்குற விலை வந்து முப்பது லட்ச ரூபா கேட்குறாங்க. மூன்றரை சென்ட் இடத்துக்கு எண்ணூறு ஸ்கொயர் ஃபீட் வீடு இருக்கும். ரோடு ஃபேஸிங்கில் லேண்ட் ஏரியா நல்ல ரேட் இருக்கும். ரேட் ஒன்றும் ஃபிக்ஸட் கிடையாது, நெகோஷியபிள் தான். தேவைப்படுவர் கான்டாக்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.